உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அடிப்படை ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி, உங்கள் ஜாதகம் அவயோக ஜாதகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, தரித்திர ஜாதகமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மீடியம் ஜாதகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நடைமுறையில் தசாபுக்தி நல்லா இருக்கணும். ஆனாலும் இந்த மாதம் பிறக்கும்பொழுது 8ன்ற தொகை வருது, அடுத்தது 5ன்ற தொகை வருது. அது நல்ல விஷயம் இல்லையா? தூக்கி உள்ளே வைங்க, கடன்காரன்ட்டு காட்டாதீங்க, வாங்கி போயிடுவான். எப்படியோ ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த மாதம் பிறக்கும்போது நம்ம நல்லா வந்துடுவோம்னு. அது வந்து போதும். கணவன் மனைக்குள்ள ஊழல் இருக்குது, ஃபைட் இருக்குது, புத்திசாலித்தனமான இன்டலெக்சுவல் ஃபைட் இருக்குது. ஷேரு ஸ்பெகுலேஷன் கொடுக்கல் வாங்கல் தன்மையில் இந்த டைம் ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல காலகட்டம். உங்களுடைய மூதாதையர் சொத்து, தாத்தா சொத்து, இதிலிருந்து ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM முதல் 16 ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை 1:51 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மகர ராசி அன்பர்களே, கடந்த 7.5 வருஷம் 7.5 நாட் சனி, அது இல்லாமல் அதுக்கு முந்தின ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி படைமாண்ட நேரம், தலைமுறை வாழ்க்கை, அப்புறமா 2024 மேலேருந்து 25 வரலும் ஐந்தில் குரு கெஞ்சினாலும் வந்து கிடைக்காது கிடைக்காதுன்னு எல்லா ஜோசிக்காரங்களும் சொன்னாங்க. நான் தான் 10 வருஷமாக காட்டு கற்று கத்துறேன். ஏவனாச்சும் என் பேச்சை கேட்குறீங்களா? யாராவது என் பேச்சை கேட்குறீங்களா? அடிப்படை ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி, உங்கள் ஜாதகம் அவயோக ஜாதகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, தரித்திர தரித்திர ஜாதகமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மீடியம் ஜாதகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நடைமுறையில் தசாபுக்தி நல்லா இருக்கணும். உங்களுடைய கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லக்கூடிய கோணாதிபதிகள் உங்களுடைய கான்ஷியஸ்னஸை எந்த அளவுக்கு திறமைசாலியாக நீங்கள் உழைப்பில் போட்டு சம்பாதிக்கப் போகிறீர்கள் என்பதற்கு கேந்திராதிபதிகள் இவங்க ரெண்டு பேர் சேர்க்கையில் இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக தசை போச்சுன்னா இதே 7.5 சனியிலோட நீங்கள் பெருசாக பாதிச்சிருக்க மாட்டீங்க. அது 1வது ரவுண்டோ, 2வது ரவுண்டோ, 3வது ரவுண்டோ, 4வது ரவுண்டோ, எந்த ரவுண்டு வேணால் இருக்கட்டும். 4 ரவுண்டுக்கு மேலே எவனும் உயிரெடுக்க மாட்டான். அதிகபட்சம் 4 ரவுண்டுன்றது 100 கோடி பேரில் ஒருத்தன் தான் இருப்பான். 2வது ரவுண்டு காலி ஆகிறதுக்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. தட்டினா 3வது ரவுண்டில் தூக்கிடும், அவ்வளோதான். 4வது ரவுண்டுக்கெல்லாம் யாரும் போகிறதில்ல. அதனால் 3வது ரவுண்டுக்கு அப்புறமாவே தூக்கிடும். அதனால் உங்களை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு இப்போதைக்கு நேரம். ஆணாக இருந்தால் வேட்டியை உருவாத குறைக்கு வந்து கேள்வி கேட்குறான் கடங்காரன். ஆணாக இருந்தால் வேட்டியை உருவாத குறைக்கு கேள்வி கேட்கிறான் கடன்காரன்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
நயா உனக்கெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கு வக்கில்ல, வேட்டி சட்டை சொக்கா பேண்ட்டு ஜீன்ஸ் வேறு. இதில் இதே தான் பெண்ணாக இருந்தால் உனக்கெல்லாம் எதுக்குமா வாங்கின காசு கொடுக்க முடியல, உனக்கெல்லாம் எதுக்குமா ரவிக்க துணி போமா அப்படின்னு கேட்டுறான். என் மனசு சங்கடப்படுது. ஆனாலும் இந்த மாதம் பிறக்கும்பொழுது 8ன்ற தொகை வருது, அடுத்தது 5ன்ற தொகை வருது. அது நல்ல விஷயம் இல்லையா? தூக்கி உள்ளே வைங்க, கடன்காரன்ட்டு காட்டாதீங்க, வாங்கி போயிடுவான். எப்படியோ ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த மாதம் பிறக்கும்போது நம்ம நல்லா வந்துடுவோம்னு. அது வந்து போதும். கணவன் மனைக்குள்ள ஊழல் இருக்குது, ஃபைட் இருக்குது, புத்திசாலித்தனமான இன்டலெக்சுவல் ஃபைட் இருக்குது. பிறகு ஆசன வியாதி, ஆசன நோய் இருக்குது. பிறகு வாங்க அப்படியே வானமண்டலத்தை சுற்றி காட்டுறேன். 5 முத்தான பலன்கள் 6 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரையில் இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? மரண அவஸ்தை சாமி, மூலம் பௌத்திரம் நோயினால மரண அவஸ்தை. சும்மா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, மரண அவஸ்தைப்பட்டீங்க.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இன்னும் சில பேருக்கு ஆப்ரேஷனாக ஆகிருக்கும். அதுதான் 6 ஜூன் 2025 டு 28 ஜூலை 2025. பிறகு 22 ஜூன் 2025 30 ஆகஸ்ட் 2025. என் கருணை பாருங்கள், 10 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். பெரிய மனிதர்கள், வியாபாரிகள் அவர்கள் மூலமாக, இல்லை நீங்கள் வேலை செய்கிற வீட்லேயே வந்து எஜமானர்கள் உங்களுக்கு கடந்த கால சம்பள பாக்கியெல்லாம் கொடுக்குற காலம்தான் 22 ஜூன் 2025 30 ஆகஸ்ட் 2025. ஷேரு ஸ்பெகுலேஷன் கொடுக்கல் வாங்கல் தன்மையில் இந்த டைம் ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல காலகட்டம். பிறகு 29 ஜூன் 2025 டு 26 ஜூலை 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது வந்து ஒரு உண்மையிலேயே அதிர்ஷ்ட காலகட்டம். உங்களுடைய மூதாதையர் சொத்து, தாத்தா சொத்து, இதிலிருந்து ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். பிறகு 26 ஜூலை 2025 20 ஆகஸ்ட் 2025 மேலும் குடும்பம் நடத்துறதுக்கு ஒரு கடன் வாங்குறீங்க. அந்த கடன் 6ன்ற தொகையில் வாங்குறீங்க. பிறகு இந்த 26 ஜூலை 2025 டு 20 ஆகஸ்ட் 2025 அந்த கடன் வாங்கி மறு கடன் அடைக்கிறீங்க, புது கடன் வாங்கி பழைய கடன் அடைக்கிறீங்க. பிறகு 28 ஜூலை 2025 உங்களுக்கு 16 ஆகஸ்ட் 2025 வரலும் சொத்து கைவிட்டு போயிடுமா, வீடு கைவிட்டு போயிடுமா, வாகனம் கைவிட்டு போயிடுமா, காரு கைவிட்டு போயிடுமான்னு ஒரே லபு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்பு பயம் சுவாமி, பயம் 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 பயம். எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க. பயம் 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 பயம். அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகிற டைம் ஆச்சே. பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.